அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நான் செட்டிநாடு தக்காளி குருமா வைக்க போறேன்.
இந்த டீ ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூனு சோம்பு எடுத்திருக்கேன். 3/4 ஸ்பூனு கசகசா, 15 பூண்டு எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூனு பொட்டுக்கடலை, ஒரு முடி தேங்காயில் பாதி தேங்காய் எடுத்திருக்கேன். தாளிக்கைக்கு 2 பிரிஞ்சி இலை, 7 கிராம்பு, 2 பட்டை, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு, 2 பச்சை மிளகா கீறி வச்சிருக்கேன். மல்லி, ஜீரகம், மஞ்சள் ரெண்டு மூணும் சேர்ந்து நான் ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூனு வத்தல் பொடி, பெருஞ்சீரக பொடி 3/4 ஸ்பூனு, பெரிய பெரிய வெங்காயம் 3 எடுத்திருக்கேன், சின்ன சின்னதாக வெட்டி வச்சிருக்கேன். 3 தக்காளி பழம் சின்ன சின்னதாக வெட்டி வச்சிருக்கேன். இன்னும் நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஒரு கடாய் வச்சிருக்கேன். இப்போ கேஸை நம்ம பத்தும். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம சோம்பு போடும், கொஞ்சம் வறுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் பொட்டுக்கடலை, அதுக்கப்புறம் பூண்டு, கசகசா எல்லாம் போட்டு நம்ம லைட்டு பொன்னிறமாக வறுக்கணும். நல்லா பொன்னிறம் வந்தாச்சு. கேஸ் ஆஃப் பண்ணிட்டு இதை நம்ம ஒரு மிக்சி ஜாரில் நம்ம ஆட் பண்ணணும்.
இது எல்லாம் அரைச்சிக்கிட்டு அப்புறம் நம்ம தேங்காவை ஆட் பண்ணி
மையா விழுது போல அரைக்கணும். ஒரு கெட்டியான பாத்திரம் வச்சு கேஸ் ஆன் பண்ணுதேன். தேங்காய் 1.5 ஸ்பூன் தேங்காய் ஊற்றுதேன். தேங்காய் காஞ்சதும் பிரிஞ்சி இலை 2, பட்டை 2, லவங்காய் 7, வெங்காயம் கண்ணாடி பதம் வர பதங்கட்டு, பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி ஆட் பண்ணுதேன். வத்தல் பொடி போடுதேன். வத்தல் பொடி போட்டு மல்லி, ஜீரகம், மஞ்சள் இந்த மூணையும் இதில் ஆட் பண்ணுதேன். 1/2 லிட்டரு தண்ணி இதில் ஆட் பண்ணுதேன்.
மிக்சியில் அரைச்சி வச்ச இந்த விழுதை இதில் ஆட் பண்ணுதேன். திரும்ப ஒரு அரை லிட்டர் தண்ணி நம்ம இதில் சேர்க்கணும். இந்த குழம்புக்கு தண்ணியாக தான் இருக்கணும். தண்ணியாக இருந்தால் தான் நல்லா இருக்கும். நான் ஃபஸ்ட்டு சோம்பு ஒரு ஸ்பூனு சட்டியில் வறுத்தேன். இப்போ வந்து முக்கால் ஸ்பூனு பச்சையில் பொடி பண்ணி இதில் ஆட் பண்ணுதேன். சால்ட்டு லாஸ்ட்ல பச்சை சோம்பு பொடி போட்டு 10 நிமிஷம் கழிச்சு இந்த மல்லி இலைய இதில் ஆட் பண்ணுதேன். மல்லி இலை போட்ட உடனே ஒரு 2 நிமிஷத்துல நம்ம கேஸை ஆஃப் பண்ணிடணும். பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க. இதே மாதிரி நீங்கள் ஒரு முறை வச்சு பாருங்க. குழம்பு தக்காளி குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். குருமா, தக்காளி குருமா. இதில் வந்து புரோட்டாக்கு ஊற்றி சாப்பிடலாம், கல் தோசைக்கு ஊற்றி சாப்பிடலாம், சப்பாத்திக்கு ஊற்றி சாப்பிடலாம், வெஜ்ஜி ரைஸுக்கு ஊற்றி சாப்பிடலாம். இது ஒரு டிஃப்ரெண்டான ஒரு குழம்பு. லாஸ்டில் கொஞ்சம் மல்லி இலை தூவேன். ரொம்ப அருமையான சாப்பாடு, அருமையாக இருக்கும். புரோட்டா, அப்பம், இடியப்பம், சப்பாத்தி எல்லாத்துக்கும் இந்த குழம்ப யூஸ் பண்ணிடுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கு. நீங்கள் வச்சு இதே மாதிரி நான் வச்சதே மாதிரி வச்சு சாப்பிட்டு பாருங்க, அருமையாக இருக்கும்.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.